நல்லா பூ போல் கை வலிக்காமல் இடியாப்பம் ஈஸியாக பிழியணுமா அப்படின்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். டெய்லி லைஃப்க்கு தேவையான யூஸ்ஃபுல்லான நிறையா டிப்ஸ் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. முதல் டிப்பு, நம்மள நிறைய பேர் இடியாப்பம் செய்யும்போது கை வலிக்க மாவு பிழிவோங்க. இந்த மெத்தடில் நீங்கள் மாவு பிசைஞ்சிங்கன்னா கை வலிக்காமல் ஈஸியாக இடியாப்பம் பிழியலாங்க. அது எப்படின்னு பார்க்கலாங்க. இது செய்கிறதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி கடையில் வாங்கின அரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு கப் அளவு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. இந்த மாவை இந்த மாதிரி லேசாக ஹீட் பண்ணிவிட்டு நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் ரெண்டு கப் அளவு மாவு சேர்த்துருக்கேன். இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்புத்தூள் சேர்த்துக்கோங்க. உப்புத்தூள் சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது நீங்கள் அகலமான பவுலில் செய்யலாம், அப்படி இல்லைனா இந்த மெத்தட்லேயும் செய்யலாங்க. அது எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இந்த மாவை தண்ணி ஊற்றி கரைச்சிக்க போகிறோம். நான் இப்போ பச்சை தண்ணி தான் ஊற்றிருக்கேன். இதுக்கு மெஷர்மெண்ட் எதுவும் தேவையில்லைங்க. ஒரு சில பேர் பிகினராக இருப்பாங்க, பேச்சுலராக இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் மாவு பிசைகிறதுக்கு தண்ணி அளவு சரியாக தெரியாது. அப்படிப்பட்டவங்க இட்லி மாவு பதத்துக்கு இந்த மாவை கரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா திக்காக இருக்கணுங்க, ரொம்ப தண்ணியாக இருக்க வேண்டாம். இந்த மாதிரி இருந்தால் போதும். இதுக்கு தண்ணி அளவு எதுவும் தேவையில்லை. இப்போ இந்த மாவை இந்த மாதிரி நல்லா அடி கனமான கடாய், அப்படி இல்லைன்னா நான்ஸ்டிக் கடாயின்னு எந்த பாத்திரம் இருக்குதோ அதில் ஊற்றிக்கோங்க. இதில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அடுப்பை ஆன் பண்ணி நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கிளறி கொடுங்க. மாவு கிளற கிளற நல்லா டைட்டாகும். இந்த மாதிரி ஒன்று திரண்டு வருங்க. பார்த்தாலே தெரியும் மாவு நல்லா வெந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ உங்கள் கையில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயை தொட்டுக்கோங்க. மாவு வெது வெது சூட்டில் இருக்கணுங்க. அந்த டைமில் நீங்கள் இந்த மாவை உங்கள் கைகளால் இது போல் மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாவில் நீங்கள் இடியாப்பம் பிழியும் போது கை வலிக்காமல் ரொம்ப ஈஸியாக பிழிய வரும். இடியாப்பமும் வழக்கத்தை விட நல்லா பூ போல் ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. ரொம்ப நேரம் ஆனாலும் அந்த இடியாப்பம் சாஃப்ட்னஸ் குறையாமல் நல்லா மெத்து மெத்துன்னு பூ போல் இருக்கும். இந்த மாதிரி மாவு உருண்டைகளை நீல வாக்கில் உருட்டி எடுத்துக்கோங்க. இடியாப்பம் பிழியிறதுக்கு இந்த மாதிரி ஹோட்டலில் ஃபுட் எதுவும் வாங்கணுன்னா இது போல் நமக்கு கண்டெய்னர் கிடைக்கும். அப்படியே இருக்கிற ஒரு கண்டெய்னர் எடுத்துக்கோங்க. அந்த டப்பாவோட மூடியோ இல்லை டப்பாவையோ எடுத்துக்கோங்க. அதில் நீங்கள் பயன்படுத்த போகிற அந்த இடியாப்ப அச்சை வச்சு அதோட அளவுக்கு தகுந்த மாதிரி இது போல் வட்டமாக வெட்டி எடுத்துக்கோங்க. வட்டமாக வெட்டி எடுத்த இந்த துண்டை பயன்படுத்தி நம்ம இன்றைக்கி சூப்பராக இடியாப்பம் செய்ய போகிறோம். இது எதுக்காகன்னு பார்க்கலாம். இதோட எட்ஜை ஷார்ப்பாக இருந்ததுன்னா லேசாக நெருப்பில் கத்தி ஹீட் பண்ணிவிட்டு அந்த ஓரத்தில் ஒட்டி விட்டுருங்க. இடியாப்ப குழலில் இடியாப்ப அச்சு மாவெல்லாம் ஃபில் பண்ணிக்கோங்க. மாவு முக்கால் பாகம் வரையும் இருந்தால் போதும், நிரம்ப நிரம்ப வைக்காதீங்க. இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த ஃபுட் கண்டெய்னரோட துண்டையும் இதில் வச்சு விட்டுருங்க. இது போல் மேலே வச்சுட்டு இதுக்கப்புறம் இடியாப்ப குழலோட மூடி யூஸ் பண்ணி நல்லா மூடி விட்டுருங்க. இப்போ எப்பயும் போல் நீங்கள் இடியாப்பம் பிழிய ஸ்டார்ட் பண்ணலாம். மாவு நல்லா நமக்கு வெந்து இருக்குங்க. மாவு நம்ம கடாயில் வேக விட்டதுனால இது பிழியும் போது ரொம்ப சுலபமாக இருக்கும். கை வலிக்காமல் நம்ம அதை சுற்றி எடுக்க முடியும். மாவு ரொம்ப ஈஸியாக வந்து விழுகும். ஹோட்டலில் வாங்கின அந்த ஃபுட் கண்டெய்னர் எதுக்காக இதில் போட்டோன்னு கேட்பீங்க. நம்ம ஒரு ஒரு முறை இதில் பிழிஞ்சி முடிக்கும் போது இதில் மாவு கொஞ்சம் மீதமாகுங்க. இந்த மெத்தடில் நீங்கள் ஒரு டப்பா மூடி போட்டு பிழியறதுனால மாவு வேஸ்ட் ஆகாது. எல்லா மாவையும் இந்த மூடி நல்லாவே ப்ரெஸ் பண்ணி இழுத்துடும். இதனால மாவு நமக்கு கடைசியாக பிழியும் போது வேஸ்ட் ஆகாது. எல்லா மாவையும் நம்ம இடியாப்பமே பிழிஞ்சிடலாம். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டில் கரண்ட் எதுவும் போயிடுச்சுன்னா இந்த மாதிரி மொபைல் ஃபோனோட டார்ச் யூஸ் பண்ணுவோம். இந்த டார்ச்சோட வெளிச்சம் கண்ணை கூசுகிற மாதிரி இருக்குங்க. இதை தவிர்க்கிறதுக்கு இந்த ஐடியா ட்ரை பண்ணுங்க. அவசரத்துக்கு நம்ம வீட்டில் மெழுகுவர்த்தி இல்லைனாலோ இன்வெர்டர் இல்லைனாலோ இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஒரு நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்க தண்ணி பாட்டிலில் தண்ணி ஃபில் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டிலில் தண்ணி ஃபில் பண்ணிக்கோங்க. இந்த தண்ணியை நம்ம எடுத்து வச்சுருக்க மொபைல் டார்ச் மேலே இந்த மாதிரி வச்சிடுங்க. இதை மொபைல் மேலே வைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா தண்ணி பாட்டிலை ஈரம் இல்லாதவாறு மேல் சைடில் துணி வச்சு தொடச்சிடுங்க. இப்போ இந்த மாதிரி வைக்கும்போது இது லைட் மாதிரி வெளிச்சத்தை கொடுக்கும். இதனால இந்த மொபைல் டார்ச்சோட வெளிச்சம் கண்களையும் கூசாது, நம்ம வீடு வெளிச்சமாக இருக்கும். இப்போ நான் ஒரு வேஸ்டான பழைய வாட்டர் பாட்டில் எடுத்திருக்கேன். இந்த வாட்டர் பாட்டிலை நம்ம இந்த மாதிரி கூட பயன்படுத்தலாம். இந்த பாட்டிலில் எலுமிச்சை பழத்தோல் ஒரு பாதி அளவு கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது கூடவே பல் விளக்குற டூத் பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. ஒரு துளி போதுங்க. எந்த டூத் பேஸ்ட்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பாட்டில் மூழ்கிற அளவுக்கு நல்லா சூடான தண்ணியை இதில் ஊற்றிக்கோங்க. இப்போ உங்கள் வீட்டில் இருக்கிற அழுக்கான சீப்பு எடுத்து இதில் போடுங்க. சீப்பை வெறுமனை நம்ம க்ளீன் பண்ணோன்னா ரொம்ப டைம் ஆகும். இந்த மாதிரி நல்லா க்ளோஸ் பண்ணுற ஒரு கண்டெய்னரில் நல்லா சூடான தண்ணியில் இது போல் போட்டுட்டு நல்லா டைட்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வைங்க. அதுக்கப்புறம் இதை எடுத்து பாருங்கள். இந்த சீப்பில் இருக்கிற அழுக்கு ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ண வரும். ஒரு வேஸ்ட்டான டூத் ப்ரஷ் யூஸ் பண்ணி ஈஸியாக இதை நீங்கள் க்ளீன் பண்ணலாங்க. ரெண்டு நிமிஷம் கூட ஆகாது. உங்கள் சீப்பு எவ்வளோ அழுக்கடைஞ்சி பார்க்க அசிங்கமாக இருந்தாலும் இந்த மெத்தடில் ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணலாம். இந்த ஐடியாவையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க.
இப்போ நீங்களே பாருங்கள் எந்த அளவு க்ளீன் ஆகிடுச்சுன்னு. வேஸ்ட்டான வாட்டர் பாட்டில் இருந்ததுன்னா இந்த மாதிரி கூட நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாதீங்க. அதாவது வாட்டர் பாட்டிலை நம்ம ஊற்றி வச்சுருக்க இந்த சூடான தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் அதை நீங்கள் சீப்பு க்ளீன் பண்ண பிறகு இந்த சிங்கில் ஊற்றி விட்டுருங்க. லெமன் பேஸ்ட்டு கலந்த இந்த சூடான தண்ணி இந்த ட்ரைனரில் இருக்க அடைப்பை சரி பண்ணும். அடைப்பு வழியாக வரக்கூடிய கெட்ட நாற்றத்தையும் விரட்டுங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் கொடுங்க, நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.